Welcome back to Kairali Ulakkam. இன்றைக்கி பர்த்டே கொண்டாடுற ரேணுகாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரஞ்சித்துக்கும் வேண்டி இந்த சிக்கன் கறியும் கோட்டயம்காரங்களோட ஸ்பெஷலான அப்பமும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். Happy birthday dears. அதுக்கு சிக்கனை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு வறுக்கிறதுக்கு பரட்டி வச்சிடணும். நான் வந்து மைக்ரோவேவில் அதை வந்து க்ரில் பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு கருவேப்பிலை போட்டுட்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வணக்கிட்டு க்ரில் பண்ணதை பெரிய வெங்காயம் போட்ட இந்த கலவையில் போட்டுட்டு ரெண்டாவது தேங்காய் பால், அப்படி இல்லாட்டி மூணாவது தேங்காய் பால், ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். போட்டு கிளறிட்டு திரும்ப ஒரு சின்ன வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு மிளகாய் பொடி கொஞ்சம் தாராளமாக போட்டு வணக்கிட்டு எண்ணெயிலேயே அது நல்லா ரோஸ்ட் ஆகணும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு கிரேவி பத்தலைன்னா கொஞ்சம் கூட தேங்காய் பாலை ஊற்றிட்டு அப்புறம் இந்த கலவையை வந்து அதில் சேர்த்தி கடைசியாக தேங்காய் பால், கெட்டி தேங்காய் பாலை இதில் சேர்த்தி இதில் சேர்த்தி எடுத்துட்டோம்னா நல்ல சூப்பரான சிக்கன் ரோஸ்ட்டு ரெடி ஆயிருச்சு. அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கோட்டயத்தில் மட்டும் ஸ்பெஷலான சொந்தம் கோட்டயங்காரங்களோட சொந்தம் வெள்ளையப்பம். பச்சரிசியை ஆறு மணி நேரம் ஊற போட்டுட்டு அதில் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அப்படின்னா கால் டம்ளர் சோறு போட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துடணும். இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி புளிச்ச இட்லி தோசை மாவு, ஒரு கா கரண்டி சீனி, ஒரு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா அதை நல்லா குழச்சி வச்சுக்கணும். அப்புறமேலு நடுவில் வந்து ஒரு குழி தோண்டி அந்த மாவுக்குள்ளே ஒரு குழி தோண்டி என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக சீரகம், ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி அந்த குழிக்குள்ளே போட்டு மூடி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு இதை வந்து கலக்கி இப்படி அப்பம் சுட்டால் போதும். ஒரே கரண்டி ஊற்றி அதுக்கு மேலே வந்து ஒரு பொட்டு வச்ச மாதிரி ஜஸ்ட் ஒன்று தொடணும். அந்த கரண்டியால் ஜஸ்ட் ஒன்று தொடணும். அது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு வெள்ளை அப்பம். இது ட்ரெடிஷ்னல் அப்பம். இது கோட்டையங்காரங்களுக்கு மட்டும் சொந்தமான ஒரு அப்பம். வேறு எங்கே போனாலும் ஆப்பம் தான் கிடைக்கும். கோட்டயத்தில் மட்டும்தான் அப்பம். அதுவும் ஹோட்டலில் கூட கிடைக்காது, வீடுகளில் மட்டும்தான் செய்கிறது இது. காலையில் இதை கலக்கி ஒரு அரை மணி நேரம் அது வந்து உப்புறதுக்கு வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமேல மெல்ட்டாக அப்படி அதை எடுத்து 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 தோசைக்கல்லில் ஊற்றி ஜஸ்ட் அந்த கரண்டியாலேயே அதை ஒன்று தொட்டோம்னா ஜஸ்ட்டு ஒன்று அது வந்து பரத்தும். அப்புறம் வந்து அதை திருப்பி போட்டு எடுக்கணும். அந்த ப்ரௌன் கலரெல்லாம் சுகர் இருக்கிறதுனால கேரமலைசேஷன் நடந்து அடிப்பொலியான ஒரு ட்ரெடிஷ்னல் அப்பம். பர்த்டேக்காக இன்றைக்கி நான் இதை வந்து சமர்ப்பிக்கிறேன்.